ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ராகி கொழுக்கட்டை செம்ம டேஸ்டாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்குங்க. பேனில் ஒரு டீ ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் ரவையையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. ரவை நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா ஒரு கப் அளவுக்கு ராகி மாவையும் சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக வறுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுட்டு இன்னொரு பாத்திரத்தில் முக்கால் கப் அளவுக்கு வெல்லம், முக்கால் கப் தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதை வடிகட்டி வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாலையும் சேர்த்து ரெண்டு தட்டின ஏலக்காவையும் சேர்த்து நம்ம வறுத்து வச்சிருக்கிற ராகி மாவு ரவையையும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட கலந்து விட இந்த மாதிரி நல்லா கெட்டிப்பட்டு பேனில் ஒட்டாமல் வரும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் மூடி போட்டு கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கையில் நல்லா நெய் தடவிட்டு எடுத்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி கொழுக்கட்டை ஷேப்புக்கு பிடி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி ஆவியில் ஒரு பத்து நிமிஷம் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டியான ராகி பிடி கொழுக்கட்டை சூப்பராக ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.